Friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் லாஸ்ட் எபிசோடில் இப்போ முத்து வந்து ரோஹிணியோட அம்மா வந்து அங்கே பைக் இடித்து கீழே இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா கிறிஸ் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்கள காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. இப்போ இந்த ப்ரொமோவில் பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயா வழக்கம் போல் இது என்ன எல்லாத்தையும் கூப்பிட்டு வரீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து இனிமேல் இந்த பையன் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. நைட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா கிறிஸ் வந்து மீனாக்கு பக்கத்தில் தான் படுத்து தூங்குறாப்லையாட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ரோஹிணி தான் அவங்க அம்மா தானே, அதனால் எந்திரிச்சு வந்து அவங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இங்கேயே படுத்து தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது நீ இப்போதைக்கு இதெல்லாம் முடியாதுப்பா, உனக்கு தெரியும் தானே அப்படி இப்படிங்கிற மாதிரி ரோஹிணியும் கிறிஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்தில் கிறிஸை காணான்னு அப்படியே நைட்டில் தேடிக்கிட்டே வராங்க. இப்போ ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது பரபரப்பான கதைக்களத்துடன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. பரபரப்பான கதைக்களம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும் ரோஹிணியை டேரக்டர் கண்டிப்பாக காப்பாற்றிடுவார், கதையில் மாட்ட வைக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அடுத்து விஜயாக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம். அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.